ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, என்ன மேட்சுங்க, என்ன வேர்ல்டு கப்புங்குது. எப்பா எப்பா கடைசி வரைக்கும் யாரு தான் செமிஃபைனலுக்கு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக பார்த்த மேட்ச்னு சொல்லாங்க. One of the best match இந்த வேர்ல்டு கப்பில் இதுதாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்து வெற்றி பெற்று இப்போ பார்த்தீங்கன்னா முதல் முறையாக உலகக்கோப்பையில் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறி இருக்காங்க. செம்ம ரெக்கார்டு படைச்சிருக்காங்க ஆப்கானிஸ்தான் அணி. இதை குறித்து பத்திரிக்கையாளர் சந்திச்சாரு நம்ம ஆப்கானிஸ்தான் அணியின் கேப்டன் ரஷீத் கான். அப்போ சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. முக்கியமாக இந்திய அணி பற்றிலாம் கொஞ்சம் பேசியிருக்காரு. அது என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். பத்திரிக்கையாளர் நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, உங்களோட வெற்றிக்கு என்ன காரணம் அப்படி இப்படின்னு கேட்டுட்டு வந்தாங்க. ரஷீத் கான் என்ன சொன்னார், எங்கள் வெற்றிக்கு காரணம் நாங்கள் ஹார்ட் ஒர்க், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணோம். இதுக்கு முன்னெல்லாம் நாங்கள் வேர்ல்டு கப் விளையாடணும்னா அதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் மட்டும் போதும் தான் வந்தோம் இதுக்கு முன்னே வேர்ல்டு கப்பெலாம். ஆனால் இந்த வேர்ல்டு கப்பு நாங்கள் கப்பு வின் பண்ணணும்னு ஒரு குறிக்கோளோடு தான் வந்தோம். அதுக்கான எஃபெக்ட் தான் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதுக்கான எஃபெக்டான பலன் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக எங்கள் அணி மீண்டும் மீண்டும் இன்னும் நல்ல ஒரு கிரிக்கெட் விளையாடுவோம். கண்டிப்பாக நாங்கள் இந்த உலகக்கோப்பை வெல்றதுக்கு ரொம்ப பயிற்சி எடுத்து நாங்கள் கண்டிப்பாக விளையாடுவோம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்கு நன்றி சொல்லியிருக்காருங்க நம்ம ரஷீத் கான். என்ன சொன்னார்னா, இந்திய அணிக்கு நாங்கள் நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் இந்தியா ஆஸ்திரேலியா மேட்சை பார்த்துட்டு இருந்தோம். இந்தியா வின் பண்ணால் எங்களுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. கண்டிப்பாக ரன் ரேட்டோடு நாங்கள் வெற்றி பெற்றால் மட்டும் நாங்கள் செமிஃபைனல் போயிடுவோம். அதனால் நாங்கள் இந்தியா மேட்ச்சை ரொம்ப பார்த்துட்டு இருந்தோம் விரும்பி. கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி இந்தியா வெற்றி பெற்று எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாங்க. அந்த சந்தோஷத்தோடு தான் நாங்கள் வந்து விளையாடி இந்த வெற்றி பெற்றிருக்கோம். முக்கியமாக நாங்கள் இந்திய அணிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அவங்க வின் பண்ணதுனால எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருந்துச்சு செமிஃபைனல் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஷீத் கான் பேசியிருக்காருங்க. கரெக்டு தாங்க. ஏன்னா இந்திய அணி ஆஸ்திரேலியா அடிச்சிருக்கிறதுனால தான் முக்கால்வாசி ஒரு நல்ல ரன் ரேட்டில் கூட நம்ம ஆப்கானிஸ்தான் அணி முடிக்கல இந்த மேட்சை. ஒரு பேடான ரன் ரேட்டு தான் இருந்தாலும், ஆனால் ஆஸ்திரேலியாவை அடித்தனால இந்திய அணிக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரிவெஞ்ச் வாங்கின மாரி இருந்துச்சு நம்ம இந்திய அணி ஆஸ்திரேலியா அடிச்சுது. அதனால் ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு அட்வான்டேஜாக போயிடுச்சு. அதனால் நம்ம இந்திய அணி இப்போது புள்ளிப்பெட்டியில் முதல் இடத்துலேருந்து முன்னேறி இப்போது செமிஃபைனல் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து அணியை எதிர்கொள்கிறாங்க. கண்டிப்பாக அந்த போட்டி ரொம்பவே விறுவிறுப்பாக இருக்கும். ஆப்கானிஸ்தான் பார்த்தா சவுத் ஆஃப்ரிக்கா ரெண்டு டீமும் ஈக்குவலான டீம் தாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நல்லா இது வரைக்கும் அவங்களும் ஒரு க்ளோஸாக வந்து தான் மேட்ச்சு நிறைய மேட்ச் ஜெயிச்சிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் நல்லா கிரிக்கெட் ஆடுறாங்க. கண்டிப்பாக அந்த மேட்ச் ரொம்ப விறுவிறுப்பாக இருக்கும். இந்திய அணி இங்கிலாந்தை எதிர்கொள்கிறாங்க வர 25ஆம் தேதி. கண்டிப்பாக ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் நம்ம ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு சல்யூட் போட்டவனும் கண்டிப்பாக நல்ல கிரிக்கெட் விளையாடிருக்காங்க. அதனால் ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சது இந்த செமிஃபைனல் போயிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி முக்கியமாக வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.